குரு பகவான ராசி அதிபதியை கொண்டிருக்கக்கூடிய மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த பட்டுன்னு பேசவும் தெரியும், சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இதமாவும் பேச தெரியும். இப்படிப்பட்ட குணம் கொண்டவங்க தாங்க இந்த மீனராசி அன்பர்கள். எந்த செயல்பாடா இருந்தாலும் சரி திட்டமிட்டு செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. தனகாரகன் குருவோட ராசியில பிறந்திருக்கிறதால பணம் அதை விட ஒரு மனசு தான் உங்களுக்கு பெருசுன்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. யாராவது உங்களை அவமானப்படுத்திட்டா வாழ்க்கை முழுவதுமே மற்றவங்கள ஒதுக்கி தான் வச்சிருப்பீங்க. பெரும்பாலுமே உங்களுக்கு ஒரு இமேஜுங்கிறது, ஒரு மதிப்பு மரியாதைங்கிறது எந்த இடத்துலையும் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. தனவாக்கு ஸ்தானத்துக்கு அதிபதியாக செவ்வாயா இருக்கிறதால பெரும்பாலும் பேச்சுவார்த்தை மூலமாகவே உங்களுக்கு நல்ல வாய்ப்புங்கிறது கிடைக்கும். வாய் வார்த்தைகள்லேயே பல விஷயங்கள் உங்களுக்கு சாதிக்க முடியும்னு சொல்லலாம். பெரும்பாலுமே பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடிய அதிபதியா சந்திரன் வரதால உங்களுக்கு குழந்தை பிறந்த உடனே வாழ்க்கை தரங்கிறது சிறப்படையும். அது மட்டும் இல்லாம திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்க. என்னதான் குடும்ப வாழ்க்கையில சண்டை சச்சரவு இருந்தாலுமே மனமொத்த தம்பதிகளா வாழக்கூடிய யோகம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமைன்னு சொல்லலாம். தந்தையை ஒரு முன்னுதாரணமாக கொண்டு இருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. தந்தை மேல அதிகப்படியான பாசம் இருந்தாலுமே அதை வெளிப்படுத்த மாட்டீங்க. இருந்தாலும் தந்தையை தான் ஒரு முன்னுதாரணமா நீங்க செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. பலருமே நீங்க மற்றவங்களுக்கு கீழே வேலை செய்யறது உங்களுக்கு பிடிக்காது. சுய தொழிலில் தொடர்ந்து நீங்க ஈடுபடவே உங்களுக்குன்னு ஒரு சுயமா ஒரு தொழில் வாழ்க்கை ஈடுபடுத்தவே நீங்க விருப்பப்படுவீங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே நீங்க நீர் தத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசியா இருக்கிறதா திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களை நீங்க வழிபாடு செய்யறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். பஞ்சபூதங்கள்ல நீருக்குரிய தலமா விளங்கக்கூடியதான் இந்த தலம்னு சொல்லலாம். கருவறையில நீர் ஏறவும் இறங்கவும் செய்யக்கூடிய இந்த தலம் அம்பாள் சகல உலகையும் ஆள்றதால அகிலாண்டேஸ்வரின் திருப்பெயரோட அருள் பாலிக்கிறார். மீனராசியில் பிறந்தவங்க திருச்சிக்கு அருகில் இருக்கக்கூடிய திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் வழிபாடு செய்யறது கடலளவு வரக்கூடிய கஷ்டம் கூட காணாம போயிடும்னு சொல்லலாம். தொடர்ந்து பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி மாதிரி நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கக்கூடிய இந்த மீனராசிக்கு பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய காலங்களில் நல்ல மாற்றம் உண்டாக போகுதுன்னு சொல்லலாம். பொதுவாகவே இது வரைக்குமே நீங்கள் உறவினர் வகையில இருக்கட்டும், நண்பர்கள் வகையில இருக்கட்டும் நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. செலவுங்கிறது ஒன்று போனால் ஒன்றுங்கிற ஒரு ரீதியாக தான் இருந்திருக்கும். உடல் நிலையில பாதிப்பு, குழந்தைகள் நிலையில பாதிப்பு, குடும்ப நிலையில ஒரு நல்ல முன்னேற்றம் இல்லைன்னு தான் வருத்தப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் நல்ல முன்னேற்றம், நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து கூடுதலான பொறுப்பு இல்லாமல் வரக்கூடிய காலம் ஏற்பட போகுது. வியாபார ரீதியாக ஏற்பட்டிருந்த மறைமுக எதிர்ப்பு எல்லாமே இனி விலகும். தொடர்ந்து உங்க பேச்சுக்கு மாற்று கருத்து சொன்னிக்கிட்டு வந்தவங்க எல்லாமே இனி உங்க பேச்சுக்கு ஆதரவா மாற போறாங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு அதிபதியா இந்த நேரம் அமைஞ்சிருக்கக்கூடிய செவ்வாயால பொது வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே சமூக அந்தஸ்து, ஒரு கௌரவங்கிறது தேடி வரும். தியாக மனப்பான்மை அதிகமா இருக்கிறதால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க வியாபார ரீதியா பெரிய அளவுல முதலீடு எதுவும் செய்யாதீங்க.
யாருக்குமே பெருசாக பணம் கடனாக கொடுக்கறது வேண்டாம். வரவுக்கு மீறின செலவு ஒரு பக்கம் மனசை வருத்த அடைய தான் செய்யும். அதனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சிக்கன நடவடிக்கை மேற்கொள்றது நல்லது. மற்றவங்களுக்காக ஒரு ஜாமீன் கொடுக்கறது இந்த நேரம் நீங்கள் முற்றிலுமாக தவிர்க்கிறது தான் நல்லது. தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. வேலை ரீதியாக உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனை நீங்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் வேலை செய்கிற இடத்துல மட்டும் கொஞ்சம் மேல் அதிகாரிகள் உங்ககிட்ட வாக்குவாதம் செய்வாங்க. நீங்கள் முடிஞ்ச வரைக்குமே வாக்குவாதத்தை தவிர்க்க பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே இனி நெருக்கம் அதிகரிக்கும். இது வரைக்குமே சின்ன சின்ன பிரச்சனைகளால மனசாவை ஏற்பட்டிருந்த கணவன் மனைவி உறவுங்கிறது இனி உங்களுக்கு பிரச்சனைங்கிறது இல்லைன்னு சொல்லலாம். நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு, ஒரு அந்யோன்யம் பிறக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே திருமண யோகங்கிறது இந்த நேரத்தில் கூடி வந்திருக்குதுன்னு சொல்லலாம். ஒரு சிலரோட செய்கை உங்களுக்கு கோபத்தை தோன்ற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலுமே நிதானத்தை கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா வீண் பிரச்சனை எதுவுமே இல்லை. உங்க பேச்சு தான் இந்த நேரத்தில் உங்களுக்கு கேடைன்னு சொல்லலாம். முன்கோபத்தில் நல்ல வாய்ப்புகளை எதுவுமே நீங்கள் இழந்துடாதீங்க. தொடர்ந்து இந்த நேரத்தில் வரக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்க பாருங்க. முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது மீனராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் மிகச்சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை நாட்களில் நீங்க முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. செவ்வரளி மலர் கொண்டோ செம்பருத்தி பூ கொண்டோ நீங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்யறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மீன ராசி அன்பர்கள் துவரம் பருப்பு தானத்தை செவ்வாய்க்கிழமை நாட்களை செஞ்சுட்டு வாங்க. தொடர்ந்து வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே விரயத்தை கொடுத்துட்டு இருந்த சனி பகவான் இனி லாபத்தை கொடுக்க போறார். செய்யக்கூடிய புதிய முயற்சி எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். புதுசாக கடனை மட்டும் வாங்காதீங்க. இதனால கொஞ்சம் சின்ன சின்ன நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முதலீடுகளை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனம் செலுத்தணும். முறையான ஆலோசனையோ தெளிவு இல்லாமல் நீங்கள் இந்த நேரத்தில் செஞ்சீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு பாதிப்பு தான். திருமண வரன் பார்க்கறதா இருந்தாலுமே உங்களுக்கு திருமண யோகம் சிறப்பாக இருக்குது. ஆனால் வரனை தேர்ந்தெடுக்கிறதுல கவனமாக இருக்கணும். நிலம் வாங்கக்கூடிய யோகம் சிறப்பாக இருக்குது. வம்பு வழக்கு மாதிரியான விஷயங்கள் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்கள் வாசலை தேடி தான் வரும். அதனால முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துறதோ பேச்சுவார்த்தையில் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த மாற்றுத்திறனாளிங்க, தூய்மை பணியாளர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்ய பாருங்க. உடம்புல வேர்வை வர அளவுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன உடற்பயிற்சி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சனிக்கிழமை நாட்களில் சனீஸ்வர பகவான் வழிபாடு செய்கிறதும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிறதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். வெள்ளி சனிக்கிழமை நாட்களில் பெருமாள் வழிபாட்டையும் கூடவே செஞ்சுட்டு வாங்க. இதனால உங்களுக்கு மேலுமே நல்ல மாற்றம் தான். முடிஞ்சா அஷ்டமி திதிகளில் பைரவர் வழிபாடு செய்யறது மீன ராசி அன்பர்களுக்கு நிச்சயம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். சூரியனோட நிலையை பொறுத்த வரைக்குமே மீன ராசி அன்பர்கள் முகம் தெரியாதவங்க கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் பழகணும். கடன் கொடுக்குறப்பையும் கொஞ்சம் எழுதி வாங்கிக்க பாருங்க. மற்றவங்க பேச்சை கேட்டு குடும்பத்தில் குழப்பம் பண்ணாதீங்க. சந்திரனோட நகருங்கிறது யோக பலனை தரக்கூடிய நேரம். வியாபார ரீதியாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் எல்லாமே சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிர்ப்பு எல்லாமே மீறி நினைச்சதை சாதிக்க போறீங்க.
அரசு சம்மந்தப்பட்டு இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் அக்கறையோட வேலை பார்க்கறது தான் நல்லது. ஒரு சிலருக்கு வேலை மாற்றம், பதவி உயர்வு கிடைக்கலாம். வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குரு உடைய நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் மேலதிகாரிகள் கோபப்படுவாங்க. அதனால நீங்க கொஞ்சம் பணிந்து போகிறது தான் நல்லது. இந்த நேரத்துல அதிகப்படியான ஆசைங்கிறது மனசுல தோன்றதான் செய்யும். மனசை கொஞ்சம் கட்டுப்படுத்த பாருங்க. பிரிஞ்சு போன உறவு எல்லாமே இந்த நேரம் ஒன்று சேர்றதுக்கு கொஞ்சம் முனைப்பு காட்டுவீங்க. சகோதர சகோதரிகளுக்கு திருமண ஏற்பாடு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனைவி வழியில பெற்றோர் ரீதியாக கொஞ்சம் கோபத்துக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதால இந்த நேரம் கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயம் இருக்குது. இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பான தொழில் நடக்கக்கூடிய யோகம். கட்டுமான தொழில் செய்யக்கூடியவங்க இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான வருமான வாய்ப்பு இருந்தாலுமே கவனம் செலுத்தணும்னே சொல்லலாம். மணல் வியாபாரம், செங்கல் விற்பனை செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல லாபம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு இந்த நேரத்துல இனம் புரியாத சோகங்கிறது மனசுல இருந்துகிட்டே தான் இருக்கும். கேது பகவானை பொறுத்த வரைக்குமே குடும்பத்துல குழப்பங்கிறது இல்லாமல் இருக்காது. எந்த செயலை செய்யறதா இருந்தாலுமே தீர ஆலோசனை செஞ்சுட்டு வாங்க, நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மீன ராசி அன்பர்கள் இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே நீங்க செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, குலதெய்வ பிரார்த்தனை இருந்தா கொஞ்சம் நிறைவேற்றிட்டு வர பாருங்க. தொடர்ந்து குலதெய்வ கோவிலுக்கு நீங்க ரெட்டை அகல் விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அனுகூலமான பலன் கிடைக்கும். அதுலயுமே இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது மனதுல ஒரு அமைதியை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். தொடர்ந்து கொஞ்சம் நீங்க கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் பொறுத்த வரைக்குமே மனசை கட்டுப்படுத்திக்க பாருங்க. சின்ன விஷயத்துல கூட மன நிறைவுங்கிறது நிறைஞ்சிருக்கிறதால அதிகப்படியான ஆசை வேண்டாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. வாக்கு வன்மையால லாபம் கிடைக்கும். உத்தியோக ரீதியாக நிதானத்தை கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா அதுலயுமே நல்ல மாற்றம் தான். குடும்ப நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் கடின உழைப்பு தேவைப்படும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் குழந்தைகளுக்கு தேவையான விஷயத்தை நிறைவேற்றுறதால மகிழ்ச்சிங்கிறது கிடைக்கும். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கலைத்துறைகளில் ஆர்வம் உண்டாக போகுது. தொடர்ந்து இந்த நேரத்துல ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வி ரீதியாக வெற்றி பெறக்கூடிய முயற்சி சிறப்பாக இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் கல்வி ரீதியாக இந்த நேரம் சாதகமான பலன்தான். கூடவே சாதுரியமான பேச்சால எல்லா விஷயங்களும் இந்த நேரம் உங்களால் சிறப்பாக செஞ்சு முடிக்க முடியும்னு சொல்லலாம். தொடர்ந்து மீனராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத நாம இந்த பதிவுல மேலுமே பார்க்கலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே சில கிரகங்களோட சஞ்சாரங்கிறது எதிர்மறையா இருக்கிறதால செய்யக்கூடிய செயல்களில் அதிக நிதானம் தேவைப்படும். நவகிரக வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க. தொடர்ந்து உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சூழ்நிலை அறிஞ்சு செயல்படுறது நல்லது. மற்றவங்களை அனுசரித்து போகிறது மூலமாக தான் இந்த நேரம் பிரச்சனையை தவிர்க்க முடியும்னு சொல்லலாம். கோவப்படுறதோ வார்த்தைகளை அதிகப்படியாக வெளிப்படுத்துறதோ வேண்டாம். புதன்கிழமை நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் பொறுமை தேவைப்படுது. மற்றபடி எல்லா நாட்களுமே சிறப்பான நாட்களா பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் சனி ஆட்சியை சந்திருக்கிறதால எதிர்பாராத செலவுங்கிறது இல்லாமல் இருக்காது. கூடவே ராகு பகவான் ஆசையை அதிகப்படுத்துவார். மனசை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்க.
சிக்கன நடவடிக்கை மேற்கொள்றது நல்லது. கேது பகவானால வாழ்க்கை துணைக்கு உங்களுக்கு இடையே ஏற்பட்டிருந்த இடைவெளி இனி குறைய ஆரம்பிக்கும். பேச்சுவார்த்தையில கவனமா இருந்துட்டா நல்ல மாற்றம் உண்டாகும். வியாழக்கிழமை நாட்களை மட்டும் நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு செயல்பாடா இருந்தாலும் கொஞ்சம் விழிப்புணர்வோட இருங்க. மற்றபடி ஏனைய நாட்கள் உங்களுக்கு நல்ல நாட்களாக தான் அமைஞ்சிருக்குது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் நீங்க கவனமா செயல்படணும்னு சொல்லலாம். ராசிநாதனும் நட்சத்திரநாதனும் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதால செய்யற செயல்களில் கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படும். ராசிநாதனை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தந்தாலுமே யோசிக்காம செயல்பட்டீங்கன்னா சங்கடங்கள் தான் உண்டாகும். தொடர்ந்து இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். குடும்ப நிலையில பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நிலை தான் இருக்குது. எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நாம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.